Hello மக்களே, welcome back. இன்றைக்கான வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம தோல்பட்டி போகிறோங்க. தோல்பட்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு டைகர் ரிசர்வ்ஸ் கிராஸ் பண்ணி நம்ம தோல்பட்டி போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா Mudumalai tiger reserve, Bandipur tiger reserve, Bandipur national park, private Muthanga tiger reserve, Nagarhole tiger reserve. மொத்தம் பார்த்திங்கன்னா அஞ்சு டைகர் ரிசர்வ் பார்த்திங்கன்னா அந்த ரயிலில் நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கல்லட்டியில் இருக்கோங்க. நம்ம போன விளாக் பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம கல்லட்டியோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளாக் வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்லட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வண்டி, அதாவது மொதல் வண்டியை நம்ம செக் போஸ்ட்டில் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வண்டியாக போகிறது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப அட்வான்டேஜுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அனிமல் சைட்டிங்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். வாழை தோட்டம் நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேயே பார்த்திங்கன்னா நிறைய யானை பார்த்துருக்கேன். ஆனால் இப்போது எதுவுமே இல்லை. நம்ம குரூப் மெம்பர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்தே சுத்தமாக ரெஸ்ட் எடுக்காமல் தான் வந்துகிட்டு இருந்தோம். சரி, அதனால் மசனகுடியில் நிறுத்தி ஒரு டீ பிரேக்கை போட்டு அப்புறமேட் வந்து பார்த்திங்கன்னா சிங்காரா ரோடு, மாயார் ரோடு, பக்காபுரம் மொத்தம் பார்த்திங்கன்னா மூணு ரோடு வந்து கவர் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். கரெக்டாக இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பத்து ஆகுதுங்க. ஓரளவுக்கு விடிஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா மாயாரில் வந்து நம்ம என்டர் ஆகிட்டோம். பொதுவாக காலையில் டைமில் வந்து பார்த்திங்கன்னா மாயாரில் வந்து அதிகமாக கரடி சைட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஜீப்காரர் வந்தாருங்க. நம்ம வண்டியை நிறுத்தி முன்னாடி போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க, ஒரு டஸ்கர் வந்து ரோட்டோரத்துலேயே நின்றுட்டுருக்காருன்னு சொன்னார். சரி, நாமளும் அந்த டஸ்கரை பார்க்குறதுக்கு உடனே கிளம்பியாச்சு. நாங்கள் போகிற டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அது அங்கே நிற்குமான்னு தெரில. இன்னும் இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் சொன்னார் அந்த டஸ்கர் நிற்கிற இடத்துக்கு. வாங்க நம்ம போய் அது இருக்கான்னு பார்ப்போம்.
ஏதோ குச்சி மாதிரி தெரிஞ்சுது.
அந்த ஜீப் டிரைவர் சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்கர் வந்து நின்றுருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழித்து புதர்லேருந்து வெளியே வந்துச்சு. நம்மளால் கொஞ்ச நேரம் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்காரங்க வந்து இங்கே நிற்காதீங்க, உடனே கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க.
நம்ம நண்பர் பார்த்திங்கன்னா அந்த யானையை வந்து ஃபோட்டோ எடுத்திருந்தாருங்க. அந்த ஃபோட்டோ வேணால் அட்டாச் பண்ணுறேன், அதை வேணால் பாருங்கள். நம்ம தான் மாயூர் ரோட்டில் ஃபஸ்ட்டாக என்ட்ரு ஆனோன்னு பார்த்தோம். ஆனால் நமக்கு முன்னாடியே நிறையா கார் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வந்துட்டு இருந்துச்சு.
அவர்
நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிங்காரா ரோடு வந்து என்ட்ரு ஆகிட்டோம். சிங்காரா ரோடு என்ட்ரு ஆனோட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு மங்கூஸுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு மலபார் ஜெயின் ஸ்குரிலுங்க.
ஏ ஆமா, அது இது வேற, சன்லைட் வேற.
என்னமோ மரத்தை போட்டு கொஞ்ச நேரம் குறிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அடுத்தது சிங்காரா முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக தெப்பக்காடு ரோட்டில் வந்து என்ட்ரு ஆகிட்டோம். ஏன்னா இங்கேயே டைம் வேஸ்ட் பண்ணிட்டா நம்ம ரிமைனிங் பிளேசஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா டைம் பத்தாது. சரி, அதனால் நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம்.
போராட்டம் பண்ணி
கரெக்டாக தெப்பக்காடு எலிஃபென்ட் கேம்புக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடிங்க ஒரு எலிஃபென்ட் ஃபேமிலி வந்து சைட் பண்ணோம். மொத்தம் பார்த்திங்கன்னா ரெண்டு யானைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மைசூர் ஹைவே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி ஆகிட்டோங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா பந்திப்பூர் டைகர் ரிசர்வ் வந்து கவர் பண்ணிட்டு அங்கேருந்து டேரெக்டாக குண்டல்பேட்டுங்க. குண்டல்பேட்லேருந்து பந்திப்பூர் நேஷ்னல் பார்க்குங்க. கரெக்டாக நம்ம பந்திப்பூர் செக் போஸ்ட் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மானுங்க நல்லா சண்டை போட்டுட்டு இருந்துச்சுங்க ரெண்டுமே. எனக்கு எதுக்கு இதுங்க சண்டை போடுதுன்னு தெரில. அப்புறமேட்டுனா நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், மேட்டிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மான்கள் வந்து அதுங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கும் அப்படின்னாங்க.
அதிகாரிங்க நல்லா இருக்கு. காட்சிகள் நல்லா இருக்கு. ஏய், ரெண்டு பேரும் தோன்றானுங்க அப்படிதான்.
இதுதாங்க மஸ்கொந்திம்பாங்க. பொதுவாக அந்த மேற்கு தொடர்ச்சி பகுதியிலும் பார்த்திங்கன்னா அந்த குரங்குகள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும்.
அப்படியே போங்கண்ணா. அப்படியே போயிட்டா நான் அங்கே உட்காந்துருக்கான் பாரு.
இந்த குரங்குலேயே பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு வேரியன்ட் இருக்குங்க.
நான்
இது வந்து வெள்ளை கலரில் இருக்குங்களா, இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக் கலரில் ஒன்று இருக்குங்க. இவர் பார்த்திங்கன்னா நல்லா மேலே உட்காந்து நமக்கு போஸ் கொடுத்துட்டு இருந்தார். இதுதாங்க Bandipur tiger reserve entrance. Welcome to Karnataka state. இங்கே ஏதாச்சும் அனிமல்ஸ் இருக்கான்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து காலையில் பார்த்தீங்கன்னா மசனகுடியில் வந்து பார்த்திங்கன்னா சரியான டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா வைல்டு அனிமல்ஸே ரொம்ப கம்மியான ஸ்பாட் பண்ண முடிஞ்சிச்சு. வாங்க பந்திப்பூரில் எப்படி சைட் ஆகுதுன்னு பார்ப்போம்.
என்னடா அது மசனகுடியிலனா எலிஃபண்ட் கம்மியாக சைட் ஆச்சுன்னு பார்த்தா இங்கே பந்திப்பூரில் எலிஃபண்ட்டே இல்லைங்க. என்னன்னு தெரியல. டிராஃபிக் கொஞ்சம் வண்டி போக்குவரத்து கொஞ்சம் அதிகமானதுனால எல்லாம் உள்ளே ஓடிருச்சுங்களா என்னன்னு தெரியல. ஒரு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு காட்டெருமை சைட் ஆச்சுங்க. நல்ல சைஸு ஃபீமேலுங்க அது. இந்த காட்டெருமை பார்த்திங்கன்னா அழகாக ரோடு கிராஸ் பண்ணிட்டுருந்துச்சுங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு டூ வீலர்காரர் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை முன்னாடி விட்டார். அந்த மாடுமே எங்களை திரும்பி பார்த்துட்டு பயந்து ஓடிருச்சுங்க. இந்த டூ வீலரில் வரவங்களாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வைல்டு அனிமல்ஸ் கிராஸ் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணி போங்க. இதுதாங்க பந்திப்பூர் நேஷ்னல் பார்க்கு அதோட என்ட்ரன்ஸ் கேட்டுங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்தங்கா சுல்தான் பத்தேரி வந்து கனெக்ட் ஆகுங்க.
ஆசனூர் மாதிரி ஏதோ ஒரு இதே இதே ட்ரிப்பு தாங்க. கல்லடி இறங்கி.
கரெக்டாக பந்திப்பூர் செக் போஸ்ட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டோட்டி சைடில் ஒரு குட்டைங்க, ஒரு யானை கூட்டமே இருந்துச்சுங்க. கரெக்டாக நாங்கள் நின்று வீடியோ எடுக்கலான்னு பார்க்கும்போதுனா ஒரு ஃபாரஸ்ட்காரங்க வந்து நிற்கிற எல்லா வண்டிக்குமே ஃபைனை போட்டுட்ருந்தாங்க. சரி, நமக்கு நாலு செகண்ட் கிளிப்பிங் கிடச்சதே போதும்னு சொல்லி நம்ம அங்கேருந்து வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். கரெக்டாக நம்ம பந்திப்பூர் நேஷ்னல் பார்க் வந்து கிராஸ் பண்ணி முத்தங்கா வைல்ட் லைஃப் சாங்சுரி இல்லைனா வயநாடு வைல்ட் லைஃப் சாங்சுரிங்க, கேரளாக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். பொதுவாக அந்த முத்தங்காவில் பார்த்திங்கன்னா நம்ம கேரளாலேருந்து கர்நாடகா வந்து பார்த்திங்கன்னா யானைங்களை வந்து கிராஸ் பண்ணி போகும். இங்கே மேக்ஸிமம் யானை பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் யானைங்க வந்து நமக்கு சைட்டாச்சு. இது மக்னாவா இல்லை பெண் யானையா என்னன்னு தெரியல. கரெக்டாக நம்ம முத்தங்கால எலிஃபண்ட்லாம் வந்து சைட் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு பிரேக் எடுக்கலாம்னு சொல்லி கரெக்டாக தோல்பட்டிக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி இங்கே ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டு சாப்பிட்டு போகலான்னு சொல்லி நம்ம நண்பர்கள் சொன்னாங்க.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா தோல்பட்டி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டோம். வெயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க. அனிமல்ஸ் சைட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். ஸோ அதனால் நம்ம அந்த ஊர் மக்கள்கிட்டே கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் நீங்கள் அனிமல்ஸ் பார்க்க முடியாது, போயிட்டு நைட்டு வாங்கன்னு சொன்னாங்க. சரி, நம்ம நைட்டு வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம குரூப் மெம்பர்ஸும் சொன்னாங்க, பேசாமல் நம்ம நாகரோல் டு ஹன்சூர் ரோடு வந்து ட்ரை பண்ணலான்னாங்க. நாகரோல் டு ஹன்சூருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீப் ஃபாரஸ்ட் ரோடுங்க. அது ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க. நாகரோல் செக் போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆறு மணிக்கு முன்னாடி கடைசி வண்டியாக வந்து என்ட்ரி ஆனால் அனிமல்ஸ் வந்து நிறையா ஸ்பாட் பண்ணலான்னாங்க போகிற வழியில். அப்படியே நம்ம நாகரோல்லேருந்து ஹன்சூர் போயிட்டு திருப்பி ஹன்சூர்லேருந்து நம்ம குட்டா போய் குட்டாலேருந்து தோல்பட்டி வருவாங்க.
ஆளுங்க ஆளுங்க இருந்தாங்கன்னா அதுக்கு போகலாம்.
நம்ம நாகரோல் டைகர் ரிசர்வ் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி ஆகிட்டோம். கரெக்டாக இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை ஆகுதுங்க. கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு இங்கேருந்து வண்டி எடுத்தால் நம்ம கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம கரெக்டாக நாகரோல் செக் போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி போட்டு உள்ளே கிளம்பியாச்சு. செக் போஸ்ட்டில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கர இந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் தான் டைமுங்க. நீங்கள் அந்த ஒரு மணி நேரம் எக்ஸீட் ஆச்சுன்னா உங்களுக்கு வண்டிக்கு வந்து ஃபைன் போடுவோன்னு சொன்னாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அதிரப்பள்ளி டு வால்பாறை ரோட்டில் போகிற மாதிரி ஒரு கேட் பாஸ் கொடுத்துருந்தாங்க. அதான் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நாகரோல் டைகர் ரிசர்வ் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. மற்ற ஃபாரஸ்ட் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் லேண்ட்ஸ்கேப்புங்க. நீங்கள் பந்திபுரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, முதுமலை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் இங்கே வந்து வந்தீங்கன்னா புதுசாக ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம பயணம் ஆரம்பித்து ரொம்ப நேரம் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு யானை கூட்டங்க. இந்த நாகரோல் டு ஹன்சூர் போகிற ரோட்டிலங்க ரொம்ப நேரம் சைட்டாச்சு.
ஆ ஓகே ஓகே.
நான் லைட்டு போடுறீங்களா?
இல்லை, லைட் இதில் போட்டால் ஒன்றும் தெரியாது.
ஆ அப்போ தெரியுதுங்கண்ணா, நல்லா தெரியுது.
ம் ம்.
நம்ம கொஞ்சம் கிராஸ் பண்ணி போகலான்னு சொல்லி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எலிஃபண்ட்டுங்க வந்து நம்மளை வந்து சார்ஜ் பண்ண வந்துச்சு. நம்ம ஏன் இன்னும் முன்னாடி போகலான்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இன்னும் ஒரு ரெண்டு யானை இருக்குங்க. நம்ம முன்னாடி போனால் நம்ம ரெண்டு யானைக்கு நடுவில் சாண்ட்விச் மாதிரி மாட்டிப்போம். சரி, அதனால் நம்ம இங்கேயே நின்னாச்சுங்க.
வண்டி எதுவும் உள்ள பார்த்துருவாங்க. சொல்லியா? ம்.
போயிடலாங்களா?
ஏற்கனவே பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப டைம் ஆச்சுங்க. இன்னும் பார்த்திங்கன்னா நமக்கு இருபது நிமிஷம் தான் இருக்குது. இந்த இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி போயிட்டோன்னா நம்ம தப்பிச்சிக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து ஃபைன் கட்டி ஆகுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் அவசர அவசரமாக கிளம்பிகிட்டு இருந்தோம். நம்ம செக் போஸ்ட்டில் சொன்ன டைமுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த நாகர்ஹோல் டைகர் ரிசர்வ் கேட்டை வந்து ரீச் பண்ணிட்டோம். மறுபடியும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தோல்பட்டி ரீச் பண்ணிட்டோங்க. கிட்டத்தட்ட ஹன்சூர்லேருந்து தோல்பட்டி வரதுக்கு பார்த்திங்கன்னா எண்பது கிலோமீட்டருங்க. வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு வேறு சரியில்லைங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் இங்கே வரத்துக்கே கொஞ்சம் லேட் நைட் ஆயிடுச்சு. பார்ப்போம் இந்த டைமில் அந்த ஊர்க்காரங்க சொன்ன மாதிரி எலிஃபண்ட் எதுவும் சைட் ஆகுதான்னு. கொஞ்சம் பத்து கிலோமீட்டர் ஃபாரஸ்ட்டில் வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு எலிஃபண்ட் வந்து சைட் ஆச்சுங்க.
Oh, it seems you are out of range. Your voice is not clear.
Oh okay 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 sir. Just I saw you.
முன்னாடி பார்த்த அதே எலிஃபண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிட்டர்ன் வரும்போதும் அதே இடத்துல இருந்துச்சுங்க.
ஆனால் மறைஞ்சிருக்குங்க, மூஞ்சியை மட்டும் மறைச்சிக்கிச்சு.
மொத்தமாக நம்ம தோல்பட்டியிலே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு எலிஃபண்ட் மட்டும் நமக்கு சைட் ஆச்சு.
ஆ ஒரே ஒரே.
கிட்டத்தட்ட நம்ம வீடியோவில் சொன்னது மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு டைகர் ரிசர்வ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கவர் பண்ணிட்டோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா யாராலையுமே பண்ண முடியாது. நம்ம சேனல் வியூவர்ஸ் உங்களுக்காக தான் நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் அதுவும் அஞ்சு டைகர் ரிசர்வ்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்லனா இன்னும் நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட முடியும். மறக்காமல் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வந்து பெல் ஐக்கானும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. Thanks for வாட்சிங்.